எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு முன்பு இலங்கையில் ஓய்வு பெற்றவர்கள் தொடர்பான ஒரு விசேடமான பார்வையை செலுத்த இருக்கின்றோம். அந்த வகையில் இலங்கையில் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்கள் என்று சொல்லும்போது ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, பதினேழு அவ் அவ்வாறான காலங்களில் ஓய்வு பெற்றவர்கள் சம்பந்தமாக பல பிரச்சனைகள் காணப்பட்டது. இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல விசேடமாக ஒரு சுற்றறிக்கை வெளியானது. இதுல சொல்லப்பட்ட என்னன்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபது சம்பள அடிப்படை சம்பளத்தின் அடிப்படையில் ஓய்வூதிய நலன்களை மாற்றியமைத்தல் என்று சொல்லி அந்த சுற்றறிக்கை வந்தது. இதன் அடிப்படையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடக்கத்தில் இருந்த அடிப்படை சம்பளத்தின் அடிப்படையில் ஓய்வூதிய நலன்கள் கணிக்கப்பட்டு பலருக்கு இது வழங்கப்பட்டது. உங்களுடைய ஓய்வூதிய தொகையுடன் குறைக்கப்பட்டது. இதை வழங்குற நேரத்துல சிலருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவு ஒன்று செய்யப்பட்டது. அது மூன்று மாதங்களுக்கு ஒரு இடைக்கால கொடுப்பனவு, அதாவது உங்களுடைய கோவைகள் பரீட்சிக்கப்பட்டு சரியான கணிப்புகள் செய்யப்படும் வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு இடைக்கால கொடுப்பனவு செய்யப்பட்டது. அது தற்போது நிறுத்தப்பட்டது. நிறுத்தப்பட்டிருந்த போதிலும் அந்த இடைப்பட்ட காலத்தில் கூட சிலருக்கு அந்த ஓய்வூதிய கணிப்புகள் அல்லது கோவைகள் பரீட்சிக்கப்பட்டு தொகைகள் இதுவரை வழங்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. இவ இவ்வாறு இருக்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடக்கத்தில் இருக்கிற பேசிக் சம்பளத்தின் அடிப்படையில் ஓய்வூதியத்தை மாற்றி அமைப்பதற்கான செயற்பாடுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டத்தில உங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு இருக்கிற தொடக்க சம்பளத்தின் அடிப்படையில உங்களுடைய ஓய்வூதிய அமைப்புகள் மாற்றப்பட இருக்கிறது. பெரிய அளவில் தொகை ஒன்று வராது. என்னென்னு சொன்னால் அது மூன்று கட்டங்களாக இப்படி வழங்குறதுனால சிறிய ஒரு தொகை சிலருக்கு வர வழங்கப்படும். சிலருக்கு அதாவது பேசிக் ரொம்ப கூடுதலாக இருந்த ஆட்களுக்கு பெரிய தொகைகள் வந்து வழங்கப்படலாம். பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அந்த பிரச்சனை போகிறது. ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்த தொடக்க சம்பளத்தில் இருந்த பேசிக்கின் அடிப்படையில் ஓய்வூதியத்தை மாற்றி அமைத்தல். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் செய்யப்பட்ட மாற்றங்கள், அதே நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் செய்யப்பட்ட மாற்றங்களின் போது இந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலப்பகுதி உள்ளுக்கு ஓய்வு பெற்றவர்களுக்கு சில சந்தர்ப்பங்கள்ல அநேகமாக நலன்கள் கிடைக்காது, அதிகரிப்பு ஒன்று கிடைக்காது. இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல இருக்கிற ஆட்களுக்கு வந்து ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல எல்லாம் இயல்பாகவே அந்த சம்பள தொகைகள் அதிகரிக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லி இந்த அரசாங்கம் வந்து சொல்லி இருக்கிறது. ஆனால் அதிலேயும் சிலருக்கு இடைக்கால கொடுப்பனவெல்லாம் வழங்கப்பட்டது. நீங்கள் அது சம்பந்தமாக நீங்கள் உங்கள் ஓய்வு திகதியை அடிப்படையாக கொண்டு உங்களுடைய பிரதேச செயலகத்துடனும் நீங்கள் கலந்துரையாடி இது சம்பந்தமாக முடிவுகள் எடுத்துக்கொள்ளணும். அதே நேரம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கால பகுதிக்குள் என்று சொல்லும்போது அந்த திகதிகள் எல்லாம் ஒரு சிக்கலாக இருக்கிறது. பிரதேச செயலகங்களுக்கும் அது ஒரு சிக்கல் தான். இதுல எந்த வரையறை இருக்கிறதுன்னு சொல்லி. எனவே இந்த அதிகரிப்புகள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது இருபது காலப்பகுதிக்குள்ள உங்களுக்கு அந்த கூறப்பட்ட அதிகரிப்புகள் வழங்கப்படாட்டி அல்லது ஏற்கனவே உங்களுடைய சம்பள தொகைகள் அது உள்ளடங்கப்படாவிட்டால் அது நிச்சயமாக உங்களுடைய கோவைகள் பரீட்சிக்கப்படுகிறது. அதனாலதான் என்னன்னு சொன்னா அந்த அந்த சந்தர்ப்பத்தில் எதுவும் உங்களுக்கு அந்த சம்பள தொகைகள் நீங்கள் சேவையில் இருக்கும் போதே வழங்கப்பட்டிருக்குமாக இருந்தால் பிறகு ஓய்வூதிய மறுசீரமைப்பின் போதும் மீண்டும் வழங்கப்படுகிற போது அது இரட்டிப்பான நலன்கள் வழங்கப்பட்டதாக கருதப்படும். அதே நேரம் அது ஒடிட்டில் அகப்படும் போது திரும்ப அந்த வழங்கப்பட்ட தொகைகள் குறைக்கப்படலாம். எனவே இது சம்பந்தமாக ஒரு விசேடமான ஒரு கவனத்தை செலுத்திக் கொள்ளுங்கள். அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டு தொடக்கத்தில் இருக்கிற சம்பளத்தின் அடிப்படையில் ஓய் ஓய்வூதியத்தை மாற்றி அமைக்கின்ற செயற்பாடு, பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதின் அடிப்படையில் ஓய்வூதியத்தை மாற்றி அமைக்கின்ற செயற்பாடு, இருபது சம்பளத்தின் அடிப்படையில் ஓய்வூதியத்தை மாற்றி அமைக்கின்ற செயற்பாடு, இதுகள் தான் அந்த ரெண்டாயிரம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுடைய ஓய்வூதிய நலன்களை வழங்குதல் என்ற வேலை திட்டம். அதில் ரெண்டாயிரத்தி பதினேழு ஆண்டு உள்ளுக்கு ஓய்வு பெற்ற ஆக்களுக்கு அவர்களும் சில சந்தேகங்களை கேட்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உள்ளுக்கு அல்லது அதற்கு முன்பு ஓய்வு பெற்றவர்கள் கண்டால் நிச்சயமாக இச்சந்தர்ப்பத்தில் ஓய்வூதிய நலன்கள் கட்டாயமாக வழங்கப்பட்டிருக்க வேண்டும். எனவே இவ்வாறு கிடைக்காதவர்கள் நிச்சயமாக உங்களுடைய பிரதேச செயலகங்களை நீங்க தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பயனுள்ள வீடியோவை உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். நாங்கள் அவ்வப்போது கிடைக்கப்பெறுகின்ற அப்டேட்ஸ்களை உங்களுக்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். மேலும் ஒரு வீடியோ தகவலில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.